அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நீங்கள் ஆசைப்படுற நபரோட சேரணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னாக்கா, நாங்கள் கொடுத்துருக்கிற இந்த வசிய முறையை நாங்கள் சொல்கிறபடி நீங்கள் கையாண்டிங்கனாக்கா நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைப்பது உறுதி. இது ரொம்ப பழமையான ஒரு வசிய முறை. இது அதிகபட்சம் பேர் பயன்படுத்தி வெற்றி கண்ட ஒரு அற்புதமான மறைக்கப்பட்ட ஒரு அற்புதமான வசிய முறை. இந்த முறையை கையாண்டிங்கனாக்கா நிச்சயமாக உங்களுக்கு ஃபேவரான ரிசல்ட் தான் கிடைக்கும். இதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. கொடுத்திருக்கிற இந்த வசிய முறையை மிகவும் பழமையான ஒரு புத்தகத்திலிருந்து எடுக்கப்பட்டது. ஆகையால் தேவை இருந்தால் மட்டும் பயன்படுத்துங்க. குறிப்பாக ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே அந்த செக்ஸுவல் ரிலேஷன்ஷிப் இல்லை அப்படின்னாக்கா இந்த முறையை கையாளலாம். நிறைய பேருக்கு அந்த பிரச்சனை இருக்குது. வெளியே ஒற்றுமையாக இருப்பாங்க, உள்ளுக்குள்ளே அவங்களுக்குள்ள ஒரு எந்த ஒரு ரிலேஷன்ஷிப்போ அல்லது எந்த ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணங்களோ அமையாமல் வாழ்க்கையை நடத்தி கொண்டிருப்பவங்க பல பேர் இருக்காங்க. அந்த மாதிரியான நபர்கள் இந்த முறையை கையாளுங்க. பாதிக்கப்பட்டவங்க பெண்களாக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் சரி, கணவர் தவறான வழியில் போகிறாரு, தன்னை வெறுக்கிறாரு, ஒதுக்குறாரு அப்படின்னு நினைக்கிற பெண்கள் பண்ணலாம். இல்லை மனைவியினால் தனக்கு எந்த விதமான ஒரு மகிழ்ச்சியும் கிடைக்க பெறவில்லை அப்படின்னு நினைக்கிறவங்க, பாதிக்கப்பட்டவங்க இந்த முறையை கையாளலாம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த பதிவை பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பெண்கள் பண்ணுறதா இருந்தால் அவங்க சுத்தமாக இருக்கும் காலத்தில் மாத்திரம் பண்ணுங்கள். மற்றபடி தீட்டு நாட்கள்லாம் பண்ணக்கூடாது. ஆண்கள் எப்போ வேணும்னாலும் பண்ணலாம். நான்வெஜ் சாப்பிட்டு பண்ணலாமா வேண்டாமான்னு சில பேருக்கு டவுட் இருக்கும். பண்ணலாம், ஒன்றும் தவறே கிடையாது. இதற்கு உரிய நேரம் இரவு 8 மணிக்கு மேலே. வீக் டேஸில் எப்போ வேணாலும் நீங்கள் இந்த முறையை கையாளலாம். நாங்கள் கொடுத்துருக்கிற எந்திரத்தை ஜெராக்ஸ் எடுக்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு உக்காந்து பொறுமையாக பார்த்து வரைஞ்சிக்கோங்க. ஒரு வெள்ளை கலர் பேப்பரில் ஒரு கருப்பு கலர் பேனாவை பயன்படுத்தி, கருப்பு கலர் பேனாவை பயன்படுத்தி வரையுங்க. வேறு எந்த கலரும் யூஸ் பண்ணக்கூடாது. பேப்பர் சுத்தமான வெள்ளை நிற பேப்பராக இருக்கணும். கோடுகள்லாம் இருக்கக்கூடாது. பயன்படுத்தின பேப்பராக இருக்கக்கூடாது. நாங்கள் கொடுத்துருக்கிற எந்திரத்தை கொஞ்சம் பொறுமையாக உட்காந்து பார்த்து வரைஞ்சிக்கோங்க. அப்படியே எப்படி வேணாலும் வரையலாம், வரைமுறையே கிடையாது. வரைஞ்சி முடிச்சப்புறம் உங்கள் பேர் போடுங்க. அது பக்கத்தில் ப்ளஸ் போட்டு நீங்கள் விரும்பும் நபருடைய பெயரை போடுங்க. உங்கள் மனைவியோ காதலியோ அல்லது யாராக இருந்தாலும் சரி, அவங்க பேர் போடுங்க. அம்மா பேர் மாத்திரம் போடவே கூடாது. வரைஞ்சி முடித்த அப்புறம் அவங்க உருவத்தை கொஞ்ச நேரம் நினச்சி அந்த எந்திரத்துக்கு நடுவில் வரவழைச்சி நீங்கள் அந்த எந்திரத்தை எரிச்சிடணும். சாம்பல் எங்கேயாவது கால்படாத இடமா பார்த்து போட்டுருங்க. வெற்றி நிச்சயமாக உங்களுக்கு கிடைப்பது உறுதி. இப்போது ஸ்கிரீனில் வரப்போகிற எந்திரத்தை நாம் பார்க்கலாம்.
வால்யூம் கொஞ்சம் லோவாக இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி இந்த முறையை கேளுங்க. இந்த ஸ்க்ரீனில் பார்க்குற இயந்திரத்தை நீங்கள் எப்படி வேணாலும் ஃபில் பண்ணிக்கலாம். பேர்கள் எங்கே எழுதணும்னு போட்டிருக்கு, தெளிவாக போட்டிருக்கு. இதை அப்படியே வரைஞ்சிக்கோங்க, பொறுமையாக வரைங்க. வரைஞ்சி முடிச்ச அப்புறம் எரிச்சிருங்க. சாம்பலை எங்கேயாவது கால்படாத இடமா பார்த்து போட்டுருங்க. ஒரு முறை பயன்படுத்தி பாருங்கள், நிச்சய பலன் உங்களுக்கு கிடைக்கும். தேவைப்பட்டால் 2-3 முறை கூட கேளலாம். ஒரே நாளில் 2-3 பேர் கூட பண்ணலாம். பயன்படுத்துங்க, வெற்றி பெறுங்க. மீண்டும் ஒரு மற்றொரு பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.